அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம 2 நாளாக வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நம்ம அடுத்த லாஸ்ட் 2 லைன் தான் சொல்லித்தர போகிறோம் இன்றைக்கி. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? முதல்ல இந்த 4 லைன் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இந்த லைன்ஸ் சொல்லி கொடுத்துட்றேன். கவனமாக கவனிச்சுக்கோங்கம்மா. எல்லாருமே கவனமாக கரெக்டாக சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். சொல்லுங்க திருப்பி. வெரி குட், மாஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூப்பர்மா, சூப்பர், மாஷா அல்லாஹ், வெரி குட். ஆஃப். இந்த எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, இது கவனமாக பார்க்கணும். 2 புள்ளி வச்சுருந்து இங்கே சுழிச்சிருந்தா அது ஆஃப். இல்லை இங்கே வந்து நமக்கு ஒரு சுழிச்சிருக்காங்க, ஒரு புள்ளி மட்டும்தான் வச்சுருக்காங்க அப்படின்னா அது ஃபா. சரிங்களா? சுழிக்கவே இந்த மாதிரி சுழிக்கவே இல்லை, 2 புள்ளி மட்டும் இருக்குது அப்படின்னா அது தா. கவனமாக இருக்கணுமா, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கொஞ்சம் நல்லா வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, அரபிக்கில் இருக்கக்கூடிய இந்த 29 லெட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 29 எழுத்துக்களை மட்டும் நீங்கள் நல்லபடியாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்படி வந்துச்சா அது ஷீன் தான், இப்படி வந்துச்சா அது ஸ்வாது தான், இப்படி வந்தால் அது தால் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 29 எழுத்துக்களையும் நல்லா தர்த்தீபாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பிரச்சனை இல்லை இன்ஷால்லா, தப்பு கிடையாது அதில் ஒன்றும். நல்ல மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்தால் அது இந்த எழுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மனசில் பதிய வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் பதிய வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் வந்து குர்ஆன் ஓதுன மாதிரி தான். மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லா. வீடியோட எண்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவேன் இன்ஷா அல்லா. அதனால் வீடியோ வந்து நீங்கள் வந்து கடைசியில் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. லாஸ்ட்டில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை இன்ஷா அல்லா கவனமாக கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களாம்மா? இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன எழுத்து? காஃப். இங்கே சொல்லுங்கள், காஃப். இது எப்படி சொல்லணும்னா, நம்ம நாவு இருக்கா, நாவினுடைய கடைசி பகுதி, அதாவது நம்ம தொண்டைக்கு மேலே, சரிங்களா, தொண்டைக்கு மேலே இருக்கு பார்த்தீங்களா, அதான் நாவினுடைய கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியை கொண்டு போயிட்டு மேல் முரசுல வந்து இணைக்கும் போது, அதுக்கு நேராக மேலே இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மேல் முரசு. அந்த இடத்த தொடும்போது தான் நமக்கு இந்த காஃப் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? எங்கே சொல்லுங்கள், காஃப், காஃப், காஃப். வெரி குட், மாஷா அல்லா. இந்த காஃபுடைய மஹரஜ் இருக்கா, அந்த காஃப் வந்து அந்த நாவினுடைய கடைசி பகுதியில் பிறக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி சாதாரணமாக நம்ம கேஃப் அப்படின்னு சொல்லிடலாம். அதை ஓகேங்களாம்மா? இது காஃப், இது காஃப், ஆஃப், இது கேஃப், ஆஃப் கேஃப், வித்தியாசம் தெரியுதுங்களா? அடுத்ததான் இது லாம். லாம் சாதாரணமாக நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம் தாராளமாக. இது லாம். அடுத்ததாக மீம். மீம் சொல்லும் போது நம்ம உதட்டை என்ன பண்ணோம், ரெண்டாக பிரித்தோம். ஒன்று வெளிப்பக்கம், இன்னொன்று உள்பக்கம். அதாவது ஈரமான உதடு, காய்ந்த உதடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்தோம் இல்லையா? இந்த பாங்கிற எழுத்து ஈரமாக இருக்கக்கூடிய அந்த மேல் கீழ் உதடு ரெண்டுமே ஜாயின் ஆகும்போது பா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. மீம் இருக்குது பார்த்தீங்களா? மீம் வந்து வெளிப்பகுதி, அதாவது அந்த காய்ந்த உதடு இருக்குது பார்த்தீங்களா வெளிப்பக்கமாக, அந்த ரெண்டு மேல் கீழ் உதடு ரெண்டுமே இணையும் போது மீம் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. எங்க சொல்லி பாருங்க, மீம், மீம். வெரி குட், மாஷா அல்லா. அடுத்ததாக வந்து நூன். நூன் சொல்லும்போது நம்ம நாவின் நுனிப்பகுதியை மேல் முரசோட இணைக்கும் போது நூன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அழுத்தமாக சொல்லணும். சரிங்களா? அடுத்ததாக வாவ். வாவ் சொல்லும்போது நம்ம உதடுக்கு பார்த்தீங்களா, உதடை என்ன செய்யணும், அப்படியே அழகாக இப்படி பூவோட முட்டு போல் இப்படி குமிச்சு வச்சுக்கணும். இப்படி குமிச்சு வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், வாவ் அப்படின்னு சொல்லணும். இப்போ ஏதாவது ஒரு பிரம்மாண்டமான பொருளை பார்த்தா நம்ம என்ன செய்வோம், மாஷா அல்லா சொல்லுவோம். சொல்லுவோமா? ஆனால் சிலர் என்ன செய்வாங்க, வாவ் சூப்பர் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த வாவ் அப்படிங்கிற எழுத்து தான் இந்த வாவ். ஓகேங்களா? இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த எழுத்து வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொன்னீங்களா, கமெண்ட்ல சொன்னீங்க இல்லையா, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கவனமாக கவனிச்சுக்கோங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஹ, குண்டு ஹ. இது வந்து நம்ம தொண்டையுடைய கடைசி பகுதியிலேருந்து இந்த குண்டு ஹ வந்து பிறக்குது. சரிங்களா? அதை நம்ம எப்படி உச்சரிக்கணும்னா, நம்ம எதையாவது ஒன்று பார்த்து பயந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம என்ன செய்வோம், ஹ அப்படிம்போம்ல, அந்த மாதிரி நம்ம தொண்டையுடைய கடைசியிலேருந்து ஹ அப்படிங்கிறது நம்ம கொண்டு வரணும். நமக்கு ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது ஒரு ஒரு எழுத்துக்களுமே கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அப்படி கஷ்டமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப மனசு விட்டு ரொம்ப தோண்டு போயிட்டீங்க அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, அடுத்தடுத்து கொண்டு வர முடியாது. எழுத்துக்களை உச்சரிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம குர்ஆன் ஓதுறதா இருக்கட்டும், நம்மளால செய்ய முடியாது. நம்ம வந்து என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு தடவை செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு வராது. சரிங்களாம்மா? நம்ம வந்து அந்த விஷயத்தையே திருப்பி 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 செய்யும் போது என்ன ஆகும்னாக்கா நல்லபடியாக நமக்கு மனசில் பதிஞ்சிரும். சரிங்களா? இப்போது இந்த எழுத்துக்கு பார்த்தீங்களா, இது ஹ. இதை வந்து திருப்பி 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 சொல்லி சொல்லி பாருங்கள். ஹ ஹ ஹ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த எழுத்து மனசில் பதிஞ்சிரும். அப்போ பதிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அடுத்ததாக குர்ஆன் ஓதும் போது அப்படியே சேர்த்து நம்ம வந்து கோர்வையாக கொண்டு வரும்போது நமக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ பாருங்களேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? இந்த குண்டு ஹவா, இந்த ஹாவும் இந்த ஹாவும் ஒன்று தான். சரிங்களாம்மா? இந்த ஹாவும் இந்த ஹாவும் ஒன்று தான். ரெண்டையுமே நம்ம என்ன செய்யணும்? ஒரே மாதிரி தான் உச்சரிக்கணும். இந்த ஹ நம்ம சொல்லும் போது தொண்டையோட கடைசியிலேருந்து நம்ம கொண்டு வரணும். ஈஸியாக தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஒரு ஒரு எழுத்துக்களையும் சொல்லி சொல்லி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க. பண்ணி இது சொல்லி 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 பார்க்கும்போது நமக்கு என்னாகும்? நல்ல மனசில் பதிஞ்சிரும். நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது வந்து லாம், இது வந்து அலீஃப். அப்போ இது நம்ம என்ன போய் சொல்லுவோம்? லாம் அலீஃப் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இது ஹம்சா. இந்த ஹம்சாவும் தொண்டையோட கடைசியிலேருந்து தான் வருது. ஹம்சா அப்படின்னு சொல்லணும். இதே நம்ம வந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கும்போது இடையில வந்துச்சுனாக்கா அதை நம்ம என்ன செய்யணும்னாக்கா இந்த ஹம்சாவை அலீஃபாக நம்ம வந்து சொல்லணும். சரிங்களா? அதை எப்படி நான் உங்களுக்கு உள்ள குர்ஆன் நம்ம ஓதும்போது சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். இப்போதைக்கு இதை மட்டும் கற்றுக்கோங்க. இது ஹம்சா, அது மாதிரி கற்றுக்கோங்க. இது கடைசியாக உள்ளது யா. நாவின் நடுப்பகுதி போயிட்டு மேல் மரசோட இணையும் போது யா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரி, ஓகே, ஃபைன். இப்போ நம்ம என்ன கேட்க போகிறோம்? உங்ககிட்ட டெஸ்ட் வைக்க போகிறேன். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் தான் நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. இது வரைக்கும் நீங்கள் முதல்ல என்கிட்ட சொல்கிறீங்க. ஓகேங்களா மேம்? சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் இன்றைக்கி படிச்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இது ரெண்டு லைனை நான் நாளைக்கு கேட்பேன். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ். இப்போ நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் ஒரு ஒரு எழுத்துலையும் கை வைப்பேன், நீங்கள் கரெக்டாக உச்சரிக்கணும். மாஷா அல்லாஹ், வெரி குட். ஆ, இது பா, வெரி குட் மாஷா அல்லாஹ். சிலர் பே அப்படின்னு சொன்னீங்களா? பே சொல்லக்கூடாதுமா, பா தான் சொல்லணும். சரிங்களா? பா. அடுத்தது சூப்பர்மா. தா, இது சா, சூப்பர், வெரி குட் மாஷா அல்லாஹ். அடுத்தது ஜீம், ஹ, ஹ, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸ்வாது, ராது, த்வா, வா, ஐன், வைன், ஃபா. மாஷா அல்லாஹ், அழகாக சொல்லிட்டீங்க, சூப்பராக சொல்லிட்டீங்க எல்லாருமே. வெரி குட்மா, வெரி குட் மாஷா அல்லாஹ். ரொம்ப அழகாக சொன்னீங்க, நல்லா சொன்னீங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த ரெண்டு லைன் பார்த்துட்டு வாங்க. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இங்கேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஃபுல்லாக கேட்பேன். கரெக்டாக சொல்லணும், தப்பாக சொல்லக்கூடாது இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? இதை நம்ம பார்த்து முடிச்சுட்டு நம்ம அடுத்த இஸ்லாம் குர்ஆன் உள்ள பார்த்துலாம் போயிட்டு, சரிங்களா? நான் ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லித் தருவேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹோட கிருபை கொண்டு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு அது சொல்லவே இல்லை நீங்கள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ சொல்லிடுவோம். என்னென்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் அநேகமாக. அதான் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது.
யாருக்காவது ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இங்கே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கலாமா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க, ஃபோன் போகாது உங்களுக்கு, சரிங்களா? நம்ம வந்து 2 மாதம் கோர்ஸ் தான் எடுக்கிறோம், 2 மாதம் தான் இன்ஷா அல்லாஹ். தஜ்வீத் முறைப்படி உங்களுக்கு குர்ஆன் ஓத சொல்லிக் கொடுப்போம். அலீஃப் பாத்தா கூட தெரியாமல் நீங்கள் வந்தீங்கனாலும் இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி நல்லபடியாக மஹ்ரஜ் எல்லாம் உங்களை சொல்ல வச்சு நல்லபடியாக உங்களை வந்து இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத வச்சிருவோம். அல்லாஹுடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லாஹ். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு மட்டும் எடுக்கிறோம், ஆண்களுக்கு 14 வயசு வரைக்கும் உள்ள பசங்களுக்கு மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், பெரியவங்களுக்கு எடுக்கலை. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. நல்லபடியாக நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய பெரிய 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 கிருபை கொண்டு நிறைய பேர் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருக்காங்க நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். விருப்பம் இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.